Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். ஸோ அந்த வாய்ஸ் கேட்டு யாருமே ரொம்ப பயந்துடாதீங்க, ஓகேங்களா? கொஞ்சம் தொண்டை சரியில்லை. ஸோ ஏன் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே. கரெக்டாக பார்த்திங்கன்னா இது பொங்கலுக்கு வந்து கரெக்டாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. ஸோ சாட்டர்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க மொதல் நாளே. ஸோ நைட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஒதுங்க வச்சுட்ருந்தோம் நானும் பாப்பாவும். அடுத்தா பார்த்திங்கன்னா காலையில் கரெக்டாக வந்துட்டாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ எந்த ஜாமானுமே பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து போட முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் எல்லாமே வீட்டுக்குள்ளேயே அங்கிட்டும் இங்கிட்டுமா மாற்றி மாற்றி எடுத்து வச்சிட்ருந்தோம். ஸோ சண்டே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. ஸோ அவங்க காலையிலே வருவாங்க அப்படின்னு சொன்னதால் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சி சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டோம். ஏன்னா அப்போ தான் நம்ம அவங்க வந்து வேலை பார்க்குறதுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம வந்து அவங்க ஸோ அன்றைக்கி அப்படி தான் எல்லாமே ஒதுங்க வச்சு போட்டாச்சு. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா என்கிட்ட பை நிறையா இருந்தது அப்படின்றதுனால எல்லாமே பைக்குள்ளே எடுத்து வச்சாச்சு. பை மட்டும் அன்றைக்கி இல்லைன்னா என்னோடய கதி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலை. அதனால் பை வந்து என்றைக்குமே தூரம் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் நமக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரூமை ஒதுங்க வச்சு கொடுத்ததுனால அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரூம் அடிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கம் அடிக்கல ஒவ்வொரு பக்கம் ஜாமாவை மாற்றி மாற்றி எடுத்து போட்டுட்ருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா பொங்கல் நெருங்க நெருங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலை வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ ரொம்ப டயர்ட் ஆயாச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஒரே அலைச்சல் தான் அந்த மாதிரிக்கு இருந்தது. அது மாதிரி இந்த க்ளீனிங் பண்ணுறது அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, மலையை திருப்பி போட்ட மாதிரி தாங்க இருந்தது வீடு ஃபுல்லாகவுமே. அப்புறமா சரி ஓகே நம்ம மெது மெதுவாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அன்றைக்கி நைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்னெல்லாம் எடுத்து வைக்க முடியுமோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஸோ அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். சரி ஹாலை கொஞ்சம் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலை கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு ஸோ பசங்களுக்கு சாப்பாடு வச்சு அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு ஸோ பாப்பா பார்த்திங்கன்னா டிவி பார்த்துக்கிட்டே இருந்தா. சரி நம்ம எதுவும் சொல்ல முடியாது அப்படின்றதுனால போ அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது பாரு அப்படின்ட்டு விட்டாச்சு. ஸோ நானுமே பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு கட்டிலை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு போய் தூங்கிடுவாங்க அப்படின்னு அதை ரெடி பண்ணி விட்டுட்டேன். அந்த வேலை பார்க்கையில ஒரே ஒரு யோசனை தாங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது, எப்போ என்னோடய கிச்சன் பழையபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்க வைக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா எல்லாம் ஒதுக்க முடியாது, அதனால் கொஞ்சமாவது ஹாலும் கிச்சனும் மட்டும், ஏன்னா மறுநாள் பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுருவோம் அப்படின்ட்டு ஒதுக்கி வச்சுட்டு அப்பாடா போய் குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா டீயை குடிச்சிட்டு தாங்க படுத்தேன். அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பொங்கலுக்கு மொதல் நாள். ஸோ ரொம்ப உடம்புக்கு முடியாமல் ஆகிப்போச்சு. ஏன்னா காய் வாங்கிட்டு வர அந்த மாதிரி நிறையா வேலை அலைஞ்சு அலைஞ்சு ஸோ ரொம்ப முடியாமல் போச்சு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் கஞ்சி தாங்க வச்சு சாப்பிட்ருந்தோம். ஸோ என்ன பார்த்திங்கன்னா பச்சை பயிறு நல்லா வேக வச்சுட்டு அரிசியை வறுத்து நல்லா உடச்சி பார்த்திங்கன்னா கஞ்சி போடுவோம் இல்லைங்களா, அதில் வெள்ளைப்பூடு சீரகம் எல்லாம் போட்டு ஸோ அந்த மாதிரி தான் கஞ்சி வச்சு சாப்பிட்டோம். அப்போது இந்த மாதிரி நமக்கு வந்து முடியாத நேரத்தில் இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்குமே கொஞ்சம் தெம்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ என்னோடய கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸோ நல்லாவே செட் பண்ணி வச்சுட்டேன். இந்த தடவை கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி அரேஞ்ச் பண்ணேன், எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எல்லாமே நமக்கு கை கெட்டுற தூரத்தில் ஸோ எல்லாமே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சாச்சு. ஸோ ஃப்ரிட்ஜ்லையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ தான் பார்க்கல நல்லா இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷெல்ஃபு ஸோ இப்படியெல்லாம் ஒதுங்க வச்ச பிறகு தாங்க எப்பாடா என்னோடய கிச்சன் எனக்கு திருப்பி கிடச்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் தனியாக ஒரு ரேக்கில் வச்சுட்டேன். அப்புறம் நமக்கு பேக் பண்ணுற ஐட்டம்ஸ் அதெல்லாமே தனியாக. ஸோ வந்து அப்பப்போ தேவைப்படுற திங்ஸ் எல்லாமே மேலே தூக்கி வச்சாச்சு. ஸோ இப்படி தாங்க ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்க வச்சுட்டு இருந்தேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுக்க வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அன்றைக்கே பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே தேய்ச்சி வச்சாச்சு. ஸோ விளக்கு ஃபஸ்ட்டு இந்த பூஜா ரூம், கிச்சன் இந்த ரெண்டும் தாங்க மெயின். ஸோ இது ஒதுங்கிட்டாலே எனக்கு பாதி ஒதுங்கின சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இனிமேல் தான் விளக்குக்கு எல்லாமே பொட்டு வைக்கணும். இப்படியே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையாக அப்படியே போய்கிட்டு இருந்தது. ஸோ நீங்களாம் எப்போ பொங்கல் வச்சீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த பொங்கல் வேலையெல்லாம் பார்த்து ஒரு வழி ஆயிருக்குமே அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். வேலை பார்த்துக்கிட்டே பார்த்திங்கன்னா கஞ்சிமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே கொடுத்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நானுமே ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டேங்க. ஏன்னா ஒரேடியாக பார்த்திங்கன்னா வேலையும் நம்மளால் செய்ய முடியாது. ஸோ ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உட்காந்து தான் வேலை எல்லாமே பார்த்துட்ருந்தேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாரி இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். ஏன்னா இந்த டைமில் நமக்கு வாய் எல்லாமே கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம ரொம்ப பெரிய காரம் புளிப்பு இல்லாமல் இந்த மாதிரி சாப்பிட்டா உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து பொங்கல் அன்னைக்கு காலையில். ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா சூப்பராக வாசலில் வந்து அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. எங்கள் தெரு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கலர் கலராக லைட் எல்லாமே சூப்பராக போட்டிருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் வந்து சின்னதாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா ஒரு டவுட் எங்களுக்கு என்ன அப்படின்னா தண்ணி வருமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்ல தண்ணி வந்துச்சுன்னா கரெக்டாக தண்ணி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா வாசலில் வந்து அப்படியே கோலம்லாம் அழியிற மாதிரி இருக்கும். சரி ஓகே சிம்பிளாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக போட்டு போயாச்சு. டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா 4:30 மணி. ஸோ எல்லாருமே அழகாக கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரி நம்மளும் போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சரி பூஜை அறையில் ஃபஸ்ட்டு கோலம் போட்டுடலாம், அதுக்கடுத்து நமக்கு கடகடன்னு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு உள்ளே போயிட்டேன். ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ பூஜை அறையிலையுமே அழகாக கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்ருக்கையிலே பார்த்திங்கன்னா பசங்க வந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. சரி அவங்களுக்கு அப்படியே வெந்நீர் வச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு வெந்நீர் வச்சுட்டு ஸோ பூஜை அறையில் கோலம் போட்டு சாமி படத்துக்கு எல்லாமே எடுத்து வச்சு ஸோ காய்கறி எல்லாமே பக்கத்தில் எல்லாமே எடுத்து வச்சிட்ருந்தேன். ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 6:30க்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நானுமே குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ குளிச்சுட்டு வந்து சாமி முன்னாடி எல்லாமே எடுத்து வச்சு அழகாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டோம்.
நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ பொங்கல் பொங்குவது போல் உங்கள் வீட்லேயுமே மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே பொங்கட்டும். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் பழமொழி உண்டுல்ல, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தை மாதத்துலேருந்து உங்களோட எல்லாரோட கவலை எல்லாமே மறந்து சந்தோஷமாக இருங்க. ஸோ நீங்கள் பண்ணுற எல்லா முயற்சியிலுமே வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ நல்லபடியாக நம்மளோட இந்த பண்டிகை வந்து எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களுமே நல்லா செலிப்ரேட் பண்ணோம். அடுத்தா பார்த்திங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா அழகழகாக எல்லாருமே கோலம் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே நானும் பாப்பாவும் பேசிகிட்டே போனோம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஐயே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எப்படியெல்லாம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு போய்க்கிட்டே இருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாக்கிங் மாதிரி அப்படி ஆகிப்போச்சு எங்களுக்கு. நல்லா சுற்றி சுற்றி ஒவ்வொரு பக்கமாக நின்று பொறுமையாக எல்லோரும் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு போய்க்கிட்டே இருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்தது. பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருந்தோம். அம்மா பார்த்திங்கன்னா எல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கரெக்டாக போகிற நேரத்தில் ஸோ பொங்கல் வந்து அப்படியே பொங்கி வந்து நின்றுட்டு இருந்தது. ஸோ நானும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ஸோ முந்தின நாள் வரை பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலை பார்த்துருப்போம். ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நொடி பொழுதில் வந்து நமக்கு காணாமல் போயிடும். ஸோ அந்த நொடி பொழுது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பொங்கல் பானையில் அப்படியே அந்த நமக்கு அந்த பால் வந்து பொங்கி நிற்கும் பாருங்கள். அது பொங்கி வழியும் போது பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த தருணத்தை அப்படியே உணர்ந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு என்னடா நம்ம இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், அவ்வளோ டயர்ட், அதெல்லாம் அன்றைக்கி இருக்கவே இருக்காதிங்க. ஸோ இந்த பொங்கல் வச்சு முடிக்கிற வரைக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்குள்ளே. அப்புறமா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஸோ எப்படி இதெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நீங்கள் வச்சிட்ருங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு வந்து அப்படியே கிளம்பிட்டோம். அன்றைக்கி அப்படியே பார்த்திங்கன்னா சூரிய பகவானை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா மாடு, காக்கா, மரம் எல்லாம் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் சாமி கும்பிட்டு பெரியவங்கள பார்த்து நான் அவங்கக்கிட்டேயுமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கே நின்று ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக வரும்போது ஸோ அந்த நாளே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக தான் இருப்பாங்க. பசங்கன்னா வேஷ்டி சட்டை, பொண்ணுங்கன்னா பட்டு பாவாடை, தாவணி, சாரி, இந்த மாதிரி ஊருக்குள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு அதுவே பார்த்திங்கன்னா ஒரு தனி ஒரு வைபாக இருக்கும். ஸோ நல்லா ஜாலியாக இருந்தது.
கோவிலுக்கு போனதுமே பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரம் எல்லாமே எல்லா பக்கமும் நல்லபடியாக சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே போய் சாமி கும்பிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் கோயிலில் ஸோ வேலை நடந்துகிட்ருக்கு, திருப்பணி அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. அப்படியே உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையுமே பார்த்து நல்லபடியாக தரிசனம் பண்ணோம். ஸோ இந்த வருடம் இந்த பொங்கல் வந்து உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு கொஞ்சம் குரல் சரியில்லை. வீடியோ இது வரைக்குமே பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, tata, bye friends.